பணத்தையும் பிற செல்வங்களையும் ஈர்க்கும் மிக மிக முக்கியமான செடிகளில் முதன்மையானது பச்சீரா அக்குவாட்டிகா என்னும் செடியாகும். இதை மலபார் செஸ்ட்நட் என்றும் மணி ட்ரீ என்றும் அழைப்பார்கள். மத்திய மற்றும் தென் அமெரிக்காவை தாயகமாக கொண்டது. ஃபெங்சூயில் இது செல்வமும் நல்ல அதிர்ஷ்டமும் தரும் ஒரு அடையாளமாக கருதப்படுகிறது. அதன் பின்னல் வடிவம் கொண்ட இந்த செடியானது செல்வத்தை பாதுகாப்பதற்கு உதவுகிறது என்பதால், இது வீடுகள் மற்றும் வர்த்தக நிறுவனங்களில் செல்வத்தை கவருவதற்கு குபேர மூலையில் வைக்கப்படும் செடிகளில் மிகவும் பிரபலமாக உள்ளது. பொதுவாக பண செடி என அழைக்கப்படும் ஜேடு செடி தென்னாப்பிரிக்கா மற்றும் மொசாம்பிக்கின் பூர்வீகமாக கருதப்படுகிறது. இதன் நாணய வடிவில் உள்ள இலைகள் பணம் மற்றும் செல்வத்தின் வெற்றியை அடைவதற்கான அடையாளமாக கருதப்படுகிறது. இது ஆசிய கலாச்சாரங்களில் பொதுவாக செல்வத்தை கவரும் ஒரு பணச்செடியாகவும் விளங்குகிறது. லக்கி பாம்பு என்றழைக்கப்படும் அதிர்ஷ்ட மூங்கில் செடி மத்திய ஆப்பிரிக்காவை தாயகமாக கொண்டது. சீன கலாச்சாரத்தில் லக்கி பாம்பு நல்ல அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தரும் என்று நம்பப்படுகிறது. அதன் குச்சிகளின் எண்ணிக்கை பல அர்த்தங்களைக் கொண்டது. 5 குச்சிகள் செல்வத்திற்கும் 6 குச்சிகள் மகிழ்ச்சிக்குமானதாகவும் இருந்ததால், இது ஃபெங்சூயியில் பிரபலமாக உள்ளது. ஃபெங்சூயியின் பிரியமான செடியாக இந்த லக்கி பாம்பு பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகிறது. பணச்செடிகளிலேயே மிகவும் ஆக்கர்ஷண சக்தி வாய்ந்ததாக கருதப்படும் செடிகளில் மிக மிக பிரபலமான செடி துளசி செடி ஆகும். இது மத்திய ஆப்பிரிக்கா மற்றும் தென்கிழக்கு ஆசியாவின் வெப்பமண்டல பகுதிகளை தாயகமாக கொண்டது. பல கலாச்சாரங்களில் துளசி செடி செல்வம், அதிர்ஷ்டம் மற்றும் பாதுகாப்பின் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்தியாவில் இது புனிதமான செடியாகவும், வீட்டில் வளர்க்கும் போது நன்மை அதிகரிக்குமென்ற ஆழ்ந்த நம்பிக்கையும் உடைய செடியாக இதை பலரும் நம்புகின்றனர். எதிர்மறை சக்தியை அழித்து பணவளர்ச்சியை அதிகரிக்கும் என்பது பற்றிய நம்பிக்கை உள்ளது. பல கலாச்சாரங்களில் துளசி நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செல்வத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. பாதுகாப்பு பண்புகளுக்கு பெயர் பெற்ற இது, வீட்டில் வளர்க்கப்படும்போது மிகுந்த செல்வங்களையும் வெற்றியையும் ஈர்க்கும் என நம்பப்படுகிறது. ஆடம்பரம் மற்றும் மிகுதியான செல்வச்செழிப்பின் அடையாளமாக கருதப்படும் செடி ஆர்க்கிட் செடியாகும். இது உலகளவில் குறிப்பாக வெப்பமண்டல பகுதிகளில் அதிக அளவில் உள்ளது. வளம், செல்வம் மற்றும் ஆடம்பரத்தின் அடையாளமாக கருதப்படும் ஆர்க்கிட்ஸ், வீடு, தொழில் மற்றும் வாழ்க்கை ஆகியவற்றில் மிகுந்த நன்மை தரும் என நம்பப்படுகிறது. ஃபெங்சூயியில் இது தனிப்பட்ட வளர்ச்சியையும் வெற்றியையும் மேம்படுத்தும் செடியாக கருதப்படுகிறது. பணம் மற்றும் செல்வங்களை ஈர்க்கும் இந்த 5 செடிகளை வீட்டிலே வளர்ப்பவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு வளர்ச்சியை காண்பார்கள். பெரும்பாலான பணக்காரர்களின் வீடுகளிலும் அலுவலகங்களிலும் இந்த பணச்செடிகளை வளர்ப்பதை நாம் காணலாம்.